அது மாதிரி மாலையில் மதுரை வடக்கு மாவட்ட செயலாளர் ஜெயபால் அவர்கள் அதுக்காக வந்திருக்கேன்.
தமிழக முதலமைச்சர் அமைச்சர்கள் வெளிநாட்டு டூர் போயிருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சிஎம்ஓ அமைச்சர்களோ பதவியில் இருக்கும்போது வெளிநாட்டு டூர் போனது.
வெளிநாடு டூர் போய் முதல் தமிழ்நாட்டுக்கு தொழில் முதலீடு கொண்டு வரணுங்கிறதுக்காக எடுக்கிற முயற்சிகளுக்கு ஒன்றும் அது ஒன்றும் தவறு இல்லை. வீட்டுக்காரரும் கச்சேரிக்கு போனாருங்கிற கதையா? ஏன்னா மத்திய நிதியமைச்சர் என்ன சொல்றாங்க, உலகத்து நாடுகள் எல்லாம் மந்த நிலை, பொருளாதார மந்த நிலை இருக்கிற நேரத்தில் இந்தியா பரவாயில்லைன்னு சொல்றாங்க. இது வந்து உண்மையிலேயே முதலீடை ஈர்த்தா எல்லாருக்கும் மகிழ்ச்சி தான். இது வெறும் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்டா இருந்துடக்கூடாது. எங்க வீட்டுக்காரரும் கச்சேரிக்கு போனாரு இல்லாம முதலீடுகளை ஈர்த்து வந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
இபிஎஸ் ஓபிஎஸ் வந்து இணைஞ்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா நேற்று நடந்த இந்த கூட்டுறவு சங்க எலெக்ஷன்ல இபிஎஸ் அணி ஓபிஎஸ் அணி பெரிய வாக்குவாதங்கள், தேர்தல் நஷ்டம் இதெல்லாம் நடந்திருக்கு. இப்ப இந்த ஒன்றுபடாமலேயே ஒரு அதிமுகவிற்கு தோல்விகள் வந்து பயங்கரமா ஒரு சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
ஏற்கனவே அவர் டாக்டர் மைத்ரேயன் சொன்னார், அவங்க சேர்ந்த உடனே எல்லாம் சேர்ந்துருக்கிறவங்க உள்ளங்கள் யாரும் ஒன்றுபடலைங்கிறது அது உண்மைங்கிறது இப்போ நீங்க சொல்றதுல தெரியும்.
எதிர்கட்சிகள் ஃபுல்லாவே விமர்சனம் பண்றாங்க முதலமைச்சர் வெளிநாட்டு டூர். நாங்க வந்து இந்த 14 நாள்ல வந்து முதலீடுங்கிறது அதிகபட்சமா நாங்க கொண்டு வந்துருக்கோம்.
அதாவது எதிர்கட்சி தானே ஏற்று மாதிரி அவர் சொல்றது தவறு போல. நானும் என்ன சொன்னேன், உண்மையிலே அவர் கேட்டிருந்தாரு, இது வரைக்கும் எந்த முதல்வரும் போகலையே, இவர் போய் தான் ஆகணுமானுங்கிற மாதிரி தான் கேட்டார். நான் கூட என்ன சொன்னேன், தமிழ்நாட்டுக்கு முதலீடுகள் பெற்று வருவதற்காக செல்வதில் அது தவறு இல்லை. அதே நேரத்தில் ஏற்கனவே நிறைய கம்பெனிகள், நிறைய நிறுவனங்கள், வெளிநாட்டு நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்றத மறுபரிசீலனை செய்து வேற மாநிலங்களுக்கு நிறைய கம்பெனிகள் மூவ் ஆனது செய்திகள் பார்க்கிறோம். அதனால இங்கே உள்ள நிர்வாக உள்ள முறைகளை சரி செய்து வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்த்து வர வேண்டும். அதான் வந்தா நல்லதுதானே சொல்றோம். சொல்றாங்க பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் மாதிரி தெரியக்கூடாது, இருக்கக்கூடாது. உண்மையிலேயே எங்க வீட்டுக்காரர் தான் சொன்னாங்க கச்சேரிக்கு போறாருங்கிற கதையா இல்லாம 15 நாள் செஞ்சுட்டு முதலீடுகள் வருதா.
தொடர்ந்து அதிமுக வந்து தமிழக தோல்வி அடைஞ்சிருக்கு கட்சி. முன்னாள் சிஎம் திமுக இருந்த அனைத்து எலெக்ஷன்லையும் அதிமுக தமிழகம் முழுவதும் படுதோல்வி அடைஞ்சிருக்கு.
பிளவுபாடு காணப்படுவதனால தான் இந்த தோல்விகள்னு தொண்டர்கள் மத்தியில் ஒரு அபிப்பிராயம் இருக்கு. உங்களுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அவங்க தான் முதலமைச்சர், அங்கே உள்ள அமைச்சர், அவங்களுடைய அபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் ஜெயக்குமார் எங்களுக்கு லெட்டர் பேடு கட்சி. தினகரன் வந்து அத்திவரதர் போல காணா போயிடுவாரு, அது ஒன்றும் டெபாசிட் இல்லை. அப்படி இருக்கிறப்ப எங்களால் பிளவு ஏற்பட்டுச்சுன்னு அவங்க போய் ஏற்றுக்குவாங்க. அது பதவியில் இருக்கிற வரைக்கும் எல்லாம் கண்ணதான் மறிங்க, அவங்க தோல்விகளை அவங்க ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. 2021 இல்லை அதுக்கு முன்னாடியே தேர்தல் வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்கெல்லாம் உட்காந்துட்டு யோசிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் கட்சியிலேருந்து அவங்க நேற்று கூட பார்த்து தொலைக்காட்சியில் அம்மா மக்கள் முன்னேற்ற நிறைய பேர் வந்து சேர்ந்தாங்க. அது யாருமே எனக்கு தெரிஞ்ச மூலமோ எங்கள் நிர்வாகிகள் யாரும் பெருசாக இல்லை. ஒரு சில நிர்வாகிகள் போறவங்க என்ன காரணத்துக்கு போறாங்கன்னு தெரியும். இப்போ முன்னாள் அமைச்சர் தமிழர்கள் கூட வந்திருக்காங்க, திருப்பூர் மாவட்டம், அவங்க அம்மா காலத்தில் ஒன்றுபட்ட மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இப்பயும் சில பேர் என்ன காரணத்துக்காக போயிருக்காங்கன்னு தெரியும். அதனால வந்து ஆளுகின்ற கட்சி மக்களுடைய நம்பிக்கையை இழந்த கட்சியாக தான் இருக்கு. ஏதோ தேர்தலில் அவங்க வாங்கியது எப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சில தொகுதியில் சட்டமன்றத்தில் தேனியிலே பாராளுமன்ற தொகுதியில் தோக்குறாங்க, ஜெயிக்கிறாங்க, சட்டமன்ற ஆண்டிப்பட்டியிலே தோக்குறாங்கன்னா அதுக்கான காரணம் எல்லாருக்கும் தெரியும். இன்னொன்று தமிழ்நாட்டில் நடந்த தேர்தலில் நடைமுறை பற்றி எல்லோருக்கும் தெரியும். அதனால் வருங்காலத்தில் அதிமுகவுடைய உண்மையான நிலை இப்போ ஆட்சி பொறுப்பில் இருக்கிறதுனால அது நெல்லிக்காய் மூட்டை மாதிரி இருக்கு. இல்லைன்னா நெல்லிக்காய் மூட்டையை அவுத்து போட்ட மாதிரி ஆகிடும். முதல்வர்கள்லாம் வெளிநாடு போனால் பொறுப்பேற்று தட்டை கொடுத்துட்டு போவாங்க. இப்போ வந்து டெக்னாலஜி அதனால அவரே பார்த்துக்கிறேங்கிற அளவுக்கு இருக்குன்னா யாரு மேலும் நம்பிக்கையின்மை தான் காரணம்.
இல்ல சார், பயமா?
நிச்சயம் அதனால பயம் இல்லாமல் என்ன பன்னீர்செல்வம் என்ன இந்த ஆட்சியை கவுக்கிறதுக்காக ஏற்று வாக்களித்தவர் தானே பன்னீர். அப்போ காப்பாற்றிய எம்எல்ஏக்கள்லாம் நீ பதவி இல்லாமல் பண்ணியிருக்காங்க. இதில் கேட்டால் நாங்கள் துரோகம் பண்ணிட்டோமா? துரோகம் யார் பண்ணாங்கிறது கட்சி தொண்டர்களுக்கு தெரியும். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிற இந்த கட்சி கிளியராக அதான் சொல்லிட்டு இருக்கேன். அம்மாவுடைய கட்சியை மீட்டெடுக்கிறதுக்கான ஒரு ஜனநாயக ஆயுதம் தான் இந்த இயக்கம். அதில் நிச்சயம் நாங்கள் வருங்காலத்தில் வெற்றி பெறுவோம். ஏதோ ஏற்பட்ட பின்னடைவே ஒரு கட்சி போயிட்டுனா இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சியுமே இந்தியா மாத்திரம் இல்ல, உலக நாடுல எந்த மாநிலத்திலும் இருக்க முடியாது. எங்கள் கட்சியுடைய தொண்டர்கள் அம்மாவுடைய கட்சியையும் அம்மாவுடைய ஆட்சியையும் உண்மையான ஆட்சியையும் தமிழ்நாட்டில் கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் ஒன்று திரண்டு உருவாக்கப்பட்ட இயக்கம். யாரோ ஒரு சில நிர்வாகிகள் சொந்த காரணத்துக்கு சொன்னா அதை நாம் வந்து ஒன்றும் செய்ய முடியாது, சொல்லிதான் பார்க்க முடியும். அவங்க அது மாரி முடிவெடுத்து விட்டு பேசுபவர்கள் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால இந்த இயக்கம் ஒருத்தர் போனால் இன்னும் 1000 பேர் அந்த கட்சி.
இன்னும் ஈடுபாடோடு வருவாங்க. அவர்களால் பாதிக்கப்பட்டு அவர்களுடைய பிரசன்ஸ்னால இங்கே வர முடியாமல் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும். கூட திருநெல்வேலியில பாருங்க, வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இப்போ இவ்வளோ அரசாங்கத்துடைய நடவடிக்கைகள் மீறி கூட்டுறவு சங்க தேர்தலில் நாங்கள் மாபெரும் வெற்றி பெற்றோம். இங்கே கூட திண்டுக்கல்ல கேட்டு போயிட்டா ஆளுங்க குரூப்பாக நின்று போட்டிட்டாங்க எல்லாம். அதான் சொல்றேன், இது நெல்லிக்காய் மூட்டை. அங்கே இருக்கிறவங்க எல்லாம் ஆளுங்கட்சியா இருக்கிற ஒரே காரணத்தினால அந்த கட்சியா தெரியுது. இதுதான் உண்மை.
சட்ட ஒழுங்கு எப்படி சார் ராம்நாத்
தமிழக தேர்தல் ஆணையம் வந்து இப்போ உச்ச நீதிமன்றத்தில் உள்ளாட்சி தேர்தல் அக்டோபர் நடத்தும்னு சொல்லியிருக்காங்க. நடக்குமா? ஒன்று. ரெண்டாவது வந்து வாக்குப்பதிவு எந்திரங்கள் மூலமாக தான் நடக்கும்.
அதாவது உள்ளாட்சி தேர்தல் அக்டோபர் இறுதியில அறிவிக்கணும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஏதோ தயாராக பார்ப்போம்.
தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு ராம்நாடு எப்படி சார் இருக்கு?
நாங்குநேரி இடைத்தேர்தலில் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் போட்டியிடுமா சார்?
இப்போ எங்கள் கட்சியுடைய பதிவு நடவடிக்கையில் இறங்கியிருக்கோம். ஒரே இப்போ நான் வந்து முதல்ல தொப்பி சின்னத்தில் போட்டேன், அதுக்கப்புறம் குக்கர் சின்னத்தில் நானே ரெண்டாவது முறை போட்டிட்டேன். இப்போ நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் சுயேட்சைகளாக எங்கள் வேட்பாளர்கள் இந்த பரிசு பெட்டியில் போட்டிட்டாங்க. இப்போ இந்த வேலூரில் நாங்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க நாங்கள் பயந்துட்டு நிற்கலன்னு. அது அவங்களுடைய அவங்க சொல்றபடி சொல்லட்டும், அதுக்காக நாங்கள் கட்சி நடத்த முடியாது. ஒரே சின்னத்தை பெறணும், கட்சியை பதிவு பண்ணாதான் இந்த இயக்கம் பதிவு பெற்று ஒரே சின்னத்தை பெற்று நிற்கணுங்கிறதான் எங்கள் எல்லாருடைய நிலைப்பாடு. அதுக்காகத்தான் நாங்கள் வேலூரில் போட்டிட்டோம். பதிவு பெற்ற வேலைகளை நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். பதிவு பெற்றுவிட்டால் நிச்சயம் போட்டிடுவோம்.
டெல்டா மாவட்டங்கள்ல ஃபுல்லா குடிமராமத்து பணிங்கிற தற்போது தான் தொடங்கியிருக்காங்க.
தமிழகத்தை பொறுத்த
ஆமாம்
அவர் ஒரு விவசாயின்னு சொல்றாரு, அவருக்கு தெரியும், அவர் அதே ஏரியாக்காரர்.
ஆமாம், பரவாயில்லையா, அரசாங்கத்தை வந்து கேட்குறீங்க, வருமா தொலைக்காட்சியில் அது தெரியல. வந்து குடிமராமத்து பணி ஏப்ரலில் கடும் வறட்சி நிலவர நேரத்தில் பண்ணுவாங்க. நம்ம அந்த காலத்து ஸ்கூலில் படித்த காலத்தை பார்த்துருக்கோம். இப்போ தண்ணியை திறந்து விட்டு குடிமராமத்துங்கிற பேர் தான் நடக்குது. கடந்த ஆண்டுகள் அப்படி நடந்ததுனால தானே கடைமுறை வரை சேராம பயிர்கள்லாம் கருகிற நிலைமை இருந்துச்சு. இல்லை கர்நாடகாவில் இந்த மாதிரி அத்தி பூத்தார் போல அங்கே மழை பெஞ்சு அவங்களாம் முடியாமல் திறந்து விடுற தண்ணி நேராக கடலுக்கு போகும். என்னங்க? ஆமாம், அதுதான், அதனால பாதிப்பு இல்லைங்கிறாங்க. அதாவது இந்த ஆட்சியாளர்கள் ஆட்சி பொறுப்பு கையில் இருக்கு, செய்திகள் வரவிடாமல் ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப தந்திரமா செய்யறாங்க. மக்களுக்கு எல்லாம் தெரியும்.
இந்தியாவில் பொருளாதாரம் ரொம்ப
ஆமா,
தமிழ்நாட்டில்
இங்க பிரச்சனை இருக்கு. இந்தியா முழுவதுமே சரி செய்யப்படும்.
உலகளாவிய பொருளாதார மந்தநிலை நிலவுகிறது உண்மை. தமிழ்நாடு ஒரு பெரிய பொட்டன்ஷியல் உள்ள கண்ட்ரி. நம்ம இதில் 120 கோடி பாப்புலேஷன் இருக்கோம். அதனால உள்நாட்டு தொழில்கள்னாலும் சரியா நடக்கிறதுக்கு இந்த அரசாங்கங்கள் சரியான முயற்சி எடுத்து, ஏன்னா இப்ப பணப்புழக்கம் என்பதே இல்லைங்கிற நிலைமை தான் உண்மை. எல்லா தொழில்களும் பாதிக்கப்பட்டிருக்கு. பெட்டிக்கடை வைத்திருப்பவர்கள் பஸ் ஸ்டாண்டு ஏற்றாப்புல ஹோட்டல், அந்த ஹோட்டல்கள் முதல் கொண்டு ஸ்டார் ஹோட்டல் வரை இன்றைக்கு வியாபாரம் சரியில்லை. எல்லா துணிக்கடையில் தெரியும், எல்லா வியாபாரமும் இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். கார்கள் விற்பனை சரித்து போயிருக்கு. இங்கே வந்து வருமானமே இல்லாதப்ப எப்படி இங்கே உங்களுக்கு மற்ற இதெல்லாம் வளர்ச்சி அடைய முடியும்? அது சைக்கிள் தானே, செயின் ரியாக்ஷன் தானே. அதனால வந்து பொருளாதாரம் வளர்ச்சி அடைவதற்கு மத்திய மாநில அரசுகள் சரியான நடவடிக்கை எடுக்கணும்.
சேலம் முற்பாலை போன்ற பொதுத்துறை நிறுவனங்கள் தனியார் மயமாக்கம்.
அங்கே உள்ள தனியார் மயமாக தான் அங்கே அதை வந்து எதிர்க்கிறாங்க அங்கே உள்ள தொழிலாளர்கள். அது அரசாங்கம் தான் அதை சரியாக முடிவெடுக்க வேண்டும்.
தமிழக முதல்வர் நிலைப்பாடு
எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க, எனக்கு யாருக்கும் சொல்றது இல்லை. என்ன நீங்கள் உங்க மூலம் தெரிஞ்சுக்கிட்டாதான், நீங்கள் சரியா போட்டீங்கன்னா அதை நாங்கள் புரிஞ்சுக்கிறோம்.
இப்ப பெங்களூர்ல போய் பொதுச் செயலாளர் சந்திக்காம வந்த தகவல்.
அது ஒரு பெரிய, அதாவது பெரிய ஒரு பொய்யை வந்து சில பேர் பாவம் இப்போ இந்த வெப்சைட்டுங்கிற பேரில் சில தகவல்களை பறக்கிறாங்க. நான் 5ஆம் தேதி போய் அவங்க வேலூர் தேதி தேர்தல் இடைத்தேர்தல் நடந்த அன்னைக்கு பார்த்துட்டு இருந்தோம். அவங்கள 15 நாளைக்கு ஒரு முறை தான் சந்திக்க முடியும். 20ஆம் தேதி நாங்கள் சந்திக்கலாம். நான் போகிறப்ப தான் மிஸ் பண்ணுவாங்க. ஏன்னா நான் சுற்றுப்பயணத்திலே இருக்கிறதுனால நான் 20.